அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோல்டன் கல்வி நிறுவனம் சொல்லுங்கிற அவசியம் இல்லை, சிறப்பான ஒரு கல்வி நிறுவனம். அவர் மாசிலாமணி காளியப்பன் அவர்கள் வந்து நம்முடைய சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கார். சிறப்பான ஒரு சேவை மனப்பான்மையோடு இந்த காலேஜை அவர் நடத்திட்டு இருக்கார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பல முறை போயிருக்கிறோம். அங்கே பயிலும் மாணவியர்கள் அனைவருக்குமே உரிய பாதுகாப்பான முறை, உணவு முறை, நிறைய முறை நாங்கள் போயிருக்கிறோம். நிறைய நிகழ்வுக்கு எல்லாமே பார்த்துருக்கோம். நாங்களே பிரமிச்சு போயிருக்கிறோம். கட்டணம் ரொம்ப குறைவு, பாதுகாப்பு அதிகம், சிசிடிவி கேமரா ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அனைத்து மாணவிகளுக்கும் முழு பாதுகாப்பு வழங்கி சிறப்பாக அந்த காலேஜை நடத்திட்டு இருக்கிறாரு. நமது வணிக சொந்தத்துடைய ஒவ்வொரு குழந்தைகளும் அங்கே தான் படிக்கிறாங்க. அவங்க படித்து முடித்து நல்ல வேலைவாய்ப்புக்கும் அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துறாங்க. அதுவும் அந்த காலேஜில் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு காலேஜ் நமது மாவட்டத்தில் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு பெருமை. எல்லாரும் அந்த காலேஜில் சேர்ந்து பயிலுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மென்மேலும் அந்த காலேஜ் வளர, நமது கோல்டன் கல்வி நிறுவனம் சிறப்பாக இருக்க அனைத்து மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.